அனைவருக்கும் வணக்கம். சிவகாசியிலிருந்து பெயரியல் ஜோதிடர் அமுதன் என்ற பாண்டி. பிரசன்னம் பார்க்குறதுனா என்ன? பிரசன்னம் பார்க்குறது, பிரசன்னம் பார்க்குறதுங்காங்க. பிரசன்னம் பார்க்குறதுனா என்ன? அதை யார் யாரெல்லாம் பார்க்கலாம், எங்கே வச்சு பார்க்கலாம், பிரசன்னத்துக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம முதல்ல பிரசன்னம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பிரசன்னம் அப்படிங்கிறது ஒரு நபருக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை, குடும்பத்திலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இல்லை வேறு விதமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை எப்போ சார் தீரும்? சார் இந்த பிரச்சனையில் இப்படி நான் மாட்டிக்கிட்டேனே சார், இதுக்கு என்ன சார் தீர்வு பண்ணலாம் அப்படின்னு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு வழி தான் பிரசன்னம். வழிகாட்டக்கூடியது பிரசன்னம். இப்போ ஒருவர் கேள்வி கேட்குறார், சார் நான் இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கியிருந்தேன், அந்த இடம் வந்து வில்லங்கமாகவே இருக்குது சார் அப்படின்னு சொன்னால், அவர் சொன்ன மாத்திரத்தில் இந்த இடத்த யார்கிட்ட வாங்கியிருப்பார், அந்த இடம் எவ்வளவுக்கு தொகை கொண்டு கொடுத்துருப்பார், அந்த இடத்த வாங்கி அதில் என்ன ஆஃபீஸ் கட்ட போகிறாங்களா, வீடு கட்ட போகிறாங்களா, கடை போட போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம அதை தெரிஞ்சுக்கிட முடியும். மேலும் அதே மனை வேறு ஏதாவது தோஷம் அடைந்த மனையா, அல்லது அந்த மனைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விதமான ஒரு விஷயம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு முனி பார்வை இருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் அந்த இடங்கள்ல ஏதாவது இருக்குதா அப்படின்னு நம்மளால் பிரசன்னத்தில் பார்க்க முடியும். இதை வைத்து தான் இப்போ ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டு யோகம் இருக்குன்னு சொல்லலாம். வீட்டு யோகம் இருக்குது சார், உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்குது. சரி, வீடு கட்டுற யோகம் இருக்குது, லோன் வந்தாச்சு, வீடை கட்டிக்கிட்டு இருக்கோம். கெட்டும் போதே இடையில ஒரு நடக்கிற பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகளை தெள்ள தெளிவாக அதற்கு திட்டம் போட்டு என்னென்னலாம் பண்ணலாம், இதை தீர்வு பண்ணுறதுக்கு என்ன வழி, இடையில இப்படி மறித்து வர்றவங்கள அவங்கள விலக்கி வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம், இதெல்லாம் சால்வ் பண்ணி வீடை நல்லபடியாக கட்டுறதுக்கு என்ன செய்யலாம்ங்கிறது தான் பிரசன்னம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நிறையா, சார் என்னுடைய பையனுக்கு திருமணம் ஆகலை, எப்போ நடக்கும் சார்? எனக்கு வந்து ஒரு ஜாப் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன், அது கிடைக்கவே இல்லை. ஒரு இன்டர்வியூ இன்றைக்கி போகிறேன், அந்த இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகுமா? இந்த மாதிரி நான் ஒரு ஆள்கிட்ட இடம் மனை கேட்டிருக்கேன், அந்த மனை வந்து நான் வாங்கலாமா, அந்த மனைக்கு நான் அந்த மனை வந்து எனக்கு அது கிடைக்குமா? இப்படியான கேள்விகள், பல்வேறு விதமான கேள்விகளை ஜாதகத்தை கொடுத்து என்னென்ன கேட்குறோமோ அதை விட அதிகப்படியாக இந்த பிரசனத்தில் கேட்கலாம். ஆனால் அதிகப்படியாகும் போதே எதை எதை கேட்கணுங்கிற ஒரு கணக்கு இருக்குது இல்லையா? ஒரு இக்கட்டான சூழல், ஒரு இறுக்கமான ஒரு நிலைமை, இந்த இடத்துல நகரவே முடியல, என்ன பண்ணுறது அப்படிங்கிற போது ஒரு தீர்வு தேவை. அந்த தீர்வுக்கு நம்ம இது பண்ணலாம். சில பேர் ஃபோன் போட்டு, சார் இந்த மாதிரி நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், அந்த இடம் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்காரு. இடத்துக்கு போகிறீங்கன்னா எந்த இடமும் தெரியணும். முத வந்து வேலைக்கு வேலை தேடி போகிறீங்களா, இன்டர்வியூ போகிறீங்களா, எக்ஸாம் போகிறீங்களா, ஒரு நபரை சந்தித்து ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்களா, இடம் முடிக்க போகிறீங்களா, இப்படி தெரியணும். ஆனால் அவர் பொத்தாம் பொதுவாக சொல்லிடுவாப்புல, இந்த மாதிரி சார் நான் வந்து ஒரு இடத்துக்கு போகிறேன், அது எனக்கு சக்ஸஸ் ஆகும். இது வந்து கேள்வியே கிடையாது, அது ஒரு பொதுவான வார்த்தை. அப்போ கேள்வி என்பது தெளிவாக இருக்கணும். சார் நான் எக்ஸாம் போகிறேன், பாஸ் ஆகணும். சார் நான் இன்டர்வியூ போகிறேன், பாஸ் ஆகணும். சார் நான் ஒரு இடத்த முடிக்க போகிறேன், அந்த இடம் கிடைக்குமா? இப்படி தெளிவானதாக இருக்கும். அது எனக்கு எப்படி சார் இருக்கும், இன்னைக்கு போனால் எப்படி இருக்கும், அப்போ இங்கே தெளிவானதாக இருக்கும். நான் அவருக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி சார் எங்கே போகிறீங்கன்னு கேட்குறேன். இல்லை சார் நான் அத்தை வீட்டுக்கு போகிறேன், ஏற்கனவே அத்தைக்கு எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு, இப்போ மறுபடியும் ராசி ஆகிட்டோம், இன்றைக்கி நான் அத்தை வீட்டுக்கு போகிறேன், வேறு எதுவும் பிரச்சனை வந்துருமா சார் அப்படின்னா, இது வந்து பிரச்சனையான கேள்வியே கிடையாது. பிரச்சனையான கேள்வியாக இருந்தால் தான் நம்ம கேட்கணும். இது நம்ம நடந்துக்கிற முறைன்னு இருக்குது, அங்கே உள்ள சுச்சுவேஷன் சூழல்னு ஒன்று இருக்குது. நம்மளுக்கு வந்து ஒரு இறுக்கமான கழுத்தை நெரிக்கக்கூடிய, அதாவது தற்போது தேவைப்படுகிற ஒரு அர்ஜென்ட்டான விஷயங்களை நம்ம பிரசன்னம் மூலமாக தீர்வு காணலாம். அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பேர் தான் பிரசன்னம். சார் 3 வருஷம் ஆயிடுச்சு சார், கல்யாணமே நடக்கலைன்னு என்னுடைய மகனுக்கு, நானும் பண்ணாத பரிகாரம்ல போகாத கோவில் அப்படின்னா அதை பிரசன்னத்தில் தெளிவாக பார்க்கலாம். இது எப்போ திருமணம் நடக்கும், எங்கிருந்து அந்த வரன் வரும், வரன் வரக்கூடிய இடத்துல என்ன பெயர் கொண்டவங்க இருப்பாங்க, இதை நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். மேலும் ஒரு பிரசன்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எதை எதெல்லாம் கேள்வி கேட்கலாம்ங்கிற ஒரு முறை இருக்குது. அதாவது ஒரு பிரசன்னத்தில் தன்னுடைய அப்பா, தன்னுடைய மகன், தன்னுடைய தம்பி, தன்னுடைய அண்ணன், தன்னுடைய மனைவி, இதுக்குள்ளேயே முடிஞ்சிருது. அப்புறம் பாட்டி தாத்தா, இவங்களுக்குள்ள அந்த பிரசன்ன கேள்விங்கிறது முடிஞ்சிடும். ஆனால் இன்னும் நிறையா பேர் என்னுடைய சித்தியோட மகனோட மகன் அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் பதில் சொல்லவே முடியாது. கேள்வி யார் கேட்க வருகிறார்களோ அவர்களுக்கு பலன் சொல்லலாம். அவர்களை சார்ந்த குடும்ப உறுப்பினர், அதாவது குடும்ப உறுப்பினருங்கிறத விட தன்னோடு உடன் பிறந்த, தன்னோடு தன்னை பெற்ற தாய் தந்தை, அவர்களுக்கு தாய் தந்தையாக இருக்கக்கூடிய பாட்டி தாத்தா, இவர்களுக்கு பிரசன்னம்ங்கிறது தெளிவாக சொல்லலாம். எங்கள் பெரியம்மா, எங்கள் சித்தி, எங்கள் சித்தப்பாவோட சன்னு இப்படிங்கும் போதே அங்கே பிரசன்னம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உடைய ஆரம்பிச்சிடும். உடைய ஆரம்பிச்சோம்னா சரியான பலனை நம்ம எடுக்க முடியாது. சொல்லலாம் இப்படி இருக்குது, இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு, ஓகே கரெக்டு தான் சரிதான்பாங்க. பட் பரிகாரம் கொடுக்கும்போது அது சக்ஸஸ் ஆகாது அப்படிங்கிறத முத தெரிஞ்சுக்கிடணும். அப்போ கேள்வி யாருக்கு கேட்குறோங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ இவங்களுக்கு உள்ளதான் கேள்வி கேட்கணும். பாட்டி தாத்தா, அம்மா அப்பா, கணவன், கூட பிறந்த உடன்பிறப்புகள், இவங்களை தாண்டி கேள்விகள் வெளியே போய் விழுகிறதுக்கு உண்டான, வெளியே போய் விழுந்தாலும் அவங்களுக்கு பரிகாரம் கொடுத்தா அது சக்ஸஸ் ஆகிறது ரொம்ப கடினமாக இருக்குது அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கணும். அப்போ இவங்களுக்குள்ள கேள்விகள் எது கேட்டாலும் அதை உடனே நம்ம செய்யலாம். சார் இப்படி எப்படி சார், இப்படி சார் அப்படின்னு சொல்லி. இப்போ தங்கச்சி, அதாவது என்னுடைய தங்கச்சி மகனுக்கு உடம்பு சரியில்லை சார், எப்படி இருக்குது, இது கேட்கலாம். ஆனால் என்னுடைய சித்தப்பாவுடைய மகனோட தங்கச்சி, சித்தப்பாவோட மகனோட தம்பிக்கு உடம்பு சரியில்லை, இது எப்படி சார் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் அது பார்க்கலாம், பலன் சொல்லலாம். ஒரு ரெண்டு விஷயங்கள் சரியாக வரும். ஒரு ரெண்டு விஷயங்கள் சரியாக வந்தாலும் கூட பரிகாரம் கொடுத்தா அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். பட் உங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்வி, இப்போ குறிப்பிட்ட இந்த நபர்களுக்கு கேட்கக்கூடிய கேள்வியை 100க்கு 98 விழுக்காடு நடக்குங்கிறத நம்ம அணித்தரமாக சொல்லலாம். ஸோ பிரசன்னம்ங்கிறது இதுதான். பிரசன்னத்தை பொறுத்தளவு இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், ஃபோனில் நிறையா பேர் பிரசன்னம் கேட்பாங்க. ஃபோனில் கேட்கக்கூடிய பிரசன்னம் அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனால் ஒரு சோதிடரை நேரடியாக போய் அணுகி பிரசன்னம் கேட்பது மிக துல்லியமாக இருக்கும். அது தெய்வ அனுகூலம், அனுக்கிரகங்கள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளக்க இருக்கிறதுனால நேரடியாக வந்து பிரசன்னம் கேட்பவருக்கு தோல்வி அடைவதுங்கிறது ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான். நான் பார்த்த வரைக்கும் நேரடியாக பார்த்தவங்களுக்கு அது கம்மி. சில பேர் சென்னையில் இருப்பாங்க, இவங்க கன்னியாகுமரியில், நாங்கள் இப்போ ஒரு ஜோட கன்னியாகுமரியில் பாரு, கேள்வி கேட்பவர் சென்னையில் இருந்தால் இவருக்குள்ளே சந்தித்து பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மி. அப்போ அவர் ஃபோன் மூலமாக கேட்கலாம். ஆனால் ஒரு மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற நபர்கள் நேரடியாக வந்து அணுகி பார்ப்பது அவர்களுக்கு ஒரு சிறப்பு. அதாவது அந்த அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ அந்த கேள்விக்கு உண்டான பலனை, பரிகாரத்தை நம்ம சரியாக சொல்லலாம், அது சரியாக நடக்கும். இப்படி ஒரு கணக்குகள் இருக்குது. பிரசன்னம் என்பது பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை சுட்டி காட்டக்கூடியது. யார் உங்கள் கூட சேருவா, இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா அந்த தொழிலுக்கு யார் வருவா, பார்ட்னராக யாரை போடுவீங்க, அவங்களுடைய பெயர் என்ன, அடுத்து எத்தனை ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ண போகிறீங்க, அதை கொடுக்கக்கூடிய நபருடைய பெயர் என்ன, நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் தொட்டதுக்கப்புறமா வீடு வாங்க போகிறீங்களா, கார் வாங்க போகிறீங்களா, இல்லை அடுத்த முன்னேற்றங்கிறது எப்போ இருக்குது, இதெல்லாம் பிரசன்னத்துங்களில் தெளிவாக பார்க்கலாம். ஆனால் கேள்விங்கிறது தெளிவாக இருக்கணும். சார் எனக்கு முன்னேற்றம் உண்டா, இது ஒரே கேள்வி முடிஞ்சுச்சு, இதுக்கு பதில் சொல்லலாம். சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், மனசே சரியில்லை சார், என்ன செய்யறதுனே தெரியல சார், அங்கே போனால் அப்படி பிரச்சனை சார், இங்கே போனால் அப்படி பிரச்சனை சார், வாழ்க்கையே இதாக இருக்குது சார், அதான் உங்களுக்கு ஃபோன் போட்டேன் சார். இது கேள்வியே கிடையாது. இது கேள்வி. அப்படி வந்து அவங்களுடைய தன்னுடைய ஒரு துக்கத்தை அவங்களால வெளியே கொண்டு வர்றாங்க. அதாவது யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரு ஒரு ஜோதிடர் அணுகும்போது அவங்களா அப்படி சொல்கிறாங்க. பட் அது கேள்வி இல்லை அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். அவங்களுடைய மனவேதனையை சொல்கிறாங்க, அவ்வளவுதான். அது அவங்களுடைய மனவேதனை. பட் அதுக்கு ஆன்சர் எடுக்கலாமான்னா எடுக்க முடியாது. அது கேள்வியாக வந்து விழுகாது, பிரதிபலிக்காது. ஸோ அந்த வேதனைகளை தீர்க்கக்கூடியதற்கு கேள்விகளை கேட்டுட்டாங்க அப்படின்னாலே பிரச்சனை சால்வ் ஆயிரும். சார் இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை சார், முதல்ல எனக்கு எப்போ சார் தீர்வு, நான் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா அதை உடனே நம்ம பிரசனத்தில் பார்க்கலாம், உடனே அதுக்குண்டான தீர்வுகளை எடுக்கலாம். சில பேருக்கு பிரசன்னத்தில் பார்த்து சரி வரல சார், நான் எனக்கு செஞ்சும் எனக்கு சரி வரல சார் அப்படின்னு சொன்னால், அது இப்போ ஒரு 50 பேர்த்துக்கு பார்க்குறோம்னா ஒரு 3 பேர்த்துக்கு 2 பேர்த்துக்கு தான் இப்படி போகும். மற்ற ஆளுகளுக்குலாம் அது கரெக்டாக உட்காந்துரும். ஏன் அந்த 3 பேர்த்துக்கு 4 பேர்த்துக்கு சரியாகலை அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய சுய சாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த சுய சாதகத்தில் கோச்சார கிரகங்களுடைய உராய்வுகள் இருக்குது. இதெல்லாம் அடிப்படையாக மையமாக வச்சு தான் அந்த பிரசன்னமும் உள்ளே இறங்கும். ஸோ பிரசன்னம் பார்த்தா எல்லாமே சரியாக போயிடும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனுக்கு நம்ம வந்துடக்கூடாது. ஸோ இப்போ பிரசன்னம் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பிரசன்னம் ஒரு ஆளுக்கு சரியாக வருது அப்படின்னா அவர் அடுத்தடுத்து அந்த பிரசன்னங்கள்லேயே இருப்பார். ஸோ அவருக்கு கரெக்டாக வரும். ஒரு ஆளுக்கு பிரசன்னம் பார்த்து சரி வரல அப்படின்னா ரெண்டாவது மூணாவது முறையாக பிரசன்னம் பார்க்குறத கூட அவர் நிறுத்திட்டு ஜாதகத்தை நேரடியாக கொடுத்து அணுகலாம். சார் இது எனக்கு எப்படி சார் இருக்கும்? ஏன்னா ஒவ்வொரு விதி கிரகம் மதிக்கிரகம்ங்கிற கிரகங்களை சில பாவக்கிரகங்கள் சனி சூரியன் செவ்வாய் சனி செவ்வாய் இப்படி கிரகங்கள் பார்க்குது அப்படின்னு சொன்னால் அதனுடைய பலன்கள் நிப்பாட்டிடும். சந்திரனை பார்த்தா நிப்பாட்டிடும், குருவை பார்த்தா நிப்பாட்டிடும். அப்படி ஒரு இது நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகாது. அப்போ அதுக்கு என்ன மாற்று வழி என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிரசன்னத்துக்கு மாறி. பக்கத்தில் என் நண்பர் வந்து பிரசன்னம் கேட்டார், அவருக்கு தீர்ந்து போச்சு, சரியாக போச்சு, அதே மாதிரி நானும் கேட்குறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம கொடுத்து பார்க்கலாம். பட் அவருக்கு சரி வரல அப்படின்னு சொன்னால் அடுத்த ஜாதகத்தை தான் நம்ம பார்க்கணும். சில பேர் ஓயாமல் வந்து அந்த பிரசன்னத்தையே கேட்டுட்டு இருப்பாங்க. அது வந்து அது பிரசன்னம் பார்ப்பதற்குண்டான இது கிடையாது. ஒரு நபருக்கு பிரசன்னம்ங்கிறது சரி வரல அப்படின்னு சொன்னால் ஜாதகத்துக்கு நம்ம போய் பார்த்து அதில் உள்ள தீர்வுகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பிரசன்னங்களை கேட்க ஆரம்பிக்கலாம். எல்லாரும் பிரசன்னம் கேட்குறாங்கன்னு நாமளும் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. இந்த பிரசன்னம் எப்படி பார்க்குறது, பிரசன்னம் எதற்கெல்லாம் பார்க்குறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்ததில் நல்ல நல்ல விஷயங்களை பற்றி, ஜோதிட சார்ந்த விஷயங்களை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.